9 வருஷத்துல இருக்கிற ஆதாரத்தை வச்சு சொல்லும் போது 2009 நவீன ஜீனோம் டெக்னாலஜி வரைக்கும் வச்சு சொல்லி ஆராய்ச்சியை இதை நான் என்ன சொன்னேன்னா குறுக்கால ஏதோ கோபமா சொன்னதா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து நீங்க இதை ஆதாரம் பொய்ன்னா உச்ச நீதிமன்றத்தை வழக்கு தொடுங்க. நாங்க வந்து எங்கேருந்து எடுத்தோம் நெட்ல அந்த அந்த எந்த விஞ்ஞானி நிரூபிச்சிருக்கா நாங்க அவர் மேல வழக்கு தொடுக்கிறோம். எங்களோட அறிவியல் முட்டாளாக்குனதுக்காக அவர் மேல கேஸ் போடுவோம். அதுதானே உண்மையான வாதமா இருக்க முடியும். ஒரே நிமிஷத்துல திரும்பி பார்க்காம மறுக்கிறது எப்படி அறிவியலா இருக்க முடியும்? நான் வாதத்துக்கு வெளியில போயிருந்தாலும் நேத்தி வாதத்தை இன்னைக்கு நீங்க சொன்னதுனாலதான் நானும் போற மாதிரி இருக்கு. நம்ம வந்து பெருவெடிப்பு பெருவெடிப்புன்னா அந்த ஒரே விஷயத்துல இருந்து கடவுளை நீங்க அப்பனா ஒரு இடத்துல ஒரு புக்கை வச்சு கண்டுபிடிச்சிட்டீங்க அப்பனா, அப்படிதானே? இதுக்கு முன்னாடி நீங்க வேற எந்த உதாரணத்தை வச்சு கண்டுபிடிச்சீங்க சொன்னீங்க, ஏன் நிரூபிக்கல இதுக்கு முன்னாடி? அதே ஒரு அந்த ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் தான் அவங்க நிரூபிச்சு காமிச்சிருக்காரு. அப்பனா அதுக்கு முன்னாடி நீங்க கடவுள் உங்களுக்கு யாருன்னு தெரியல. அப்பனா ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் சொன்னா அந்த பெருவெடிப்பு தான் கடவுள், அந்த ஒரே அழுத்த சூழ்ந்த அழுத்தம் தான் கடவுளா? சூழ்ந்த அழுத்தம் மட்டும்தான் கடவுள்னா அது என்ன விஷயம்? அது நான் வந்து அதை அழுத்தம்னு சொல்றேன். அதை நீங்க அறிவியல் பூர்வமா ஆராய்ச்சி பண்ண விரும்புறேன். அந்த அழுத்தத்தை காமிங்க, அதான் கடவுள்னு ஒத்துப்போம். அப்படி ஒண்ணு உங்களால செய்ய முடியுமா? அப்ப உங்களுக்கு செய்ய முடியலன்னா நீங்க கடவுள் இல்லைன்னு தானே சொல்லுவீங்க. கடவுளை நீங்க மறுத்துருக்கீங்கன்னு அர்த்தம். கடவுள் நீங்க எப்பனா ஜெயிச்சிட்டீங்களா அந்த கருத்துல? வேற விதமான எந்த விதமான ஆதாரத்தை எடுத்து வச்சீங்க? நான் வந்து கேட்டதுக்கு அந்த டைனோசர் காலத்தை பத்தி நேற்று சொல்லவே இல்லை. டைனோசர் மனிதனுக்கு முந்தைய வாழ்ந்த டைனோசர் எதுக்காக உருவாக்கப்பட்டது? மனிதனுக்காக தான் இந்த உலகம் உருவாக்கப்பட்டதுன்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கு. ஆதாரபூர்வமா நபிகள் நாயகம் சொல்லியிருக்காரு, Quran லயே சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஏன் அப்ப வந்து டைனோசர் இருந்துச்சு? மனிதனுக்காகவே தான் உலகப்பட்டதுக்கு முன்னாடியே ஏன் அதை உலக விடணும்? அதுக்கு விளக்கம் சொல்லவே இல்லையே. இப்படி முரண்பாடுகளுக்கு மொத்த மொத்த குவியல் தான். அதே மாதிரி அறிவியல் வளர்ந்த காலத்துல சொல்லப்பட்ட ஒரு அறிவு தான் அது. சிறப்பான ஒரு ஒரு கடவுளோட தூதுகிட்ட தான் அதை சொல்லணுங்கிற, அதாவது முதல் கேள்விக்கான விளக்கம். ஒரு ஒரு அதாவது ஒரு தேனீக்கில் இருந்து வந்திருக்க தேனுக்கு வந்து ஒரு சிறப்பான அறிவு இருக்கிறதல்ல. நிச்சயமா அது தேன் அதை வெறுமனே உறிஞ்சதை மட்டும் எடுத்து வச்சா வீணா போயிடும்னு தெரியும். அதை உறிஞ்சி உள்ள போய் அதுக்கு கெமிக்கல்லாம் வரும்போது தனித்தனியான உள்ள கோர்வைகள் நடக்குங்கிறத நீங்க அறிவியல்ல இருந்து நீங்க எப்படியோ சொல்லியிருக்கலாம். அதை இது வந்து ஒரு அதாவது நேரடியா வந்து அல்லாஹ் தான் சொன்னாருங்கிறதுக்கான இது இல்லை. அப்புறம் நேற்று கேட்கப்படும் போது அது நேரடியா எப்படி சொன்னாரு, உருவம் இருக்கான்னு கேட்கறதுக்கு அதுக்கும் நேற்று சொல்லவே இல்லையே. ஓகே ஐயா, அடுத்தது.
இப்போ தேனி படத்தை போட்டு காமிச்சாங்க. அதுக்கு வந்து 2 வயிறு இருக்கு. இதை வந்து முன்னாடியே Quran ல சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம், அதை மறுக்கல. அப்படி இருந்ததுன்னா மகிழ்ச்சி. ஏன்னா எந்த ஒரு மதத்தோட நூல் எடுத்தீங்கன்னா அங்கங்க இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். இப்ப ராமாயணத்துல பாத்தீங்கன்னா ராமன் ஒரு அம்பை விட்டானா ஒரே செகண்ட்ல 1,00,000 இலைய பொத்துக்கிட்டு திரும்ப அந்த அம்பு அவன்கிட்ட வந்ததுன்னு இருக்கு ராவணனை கொல்லும் போது. அதுக்கு என்னடான்னு கேட்டா ஏதோ பச்சளை மூலிகையா அந்த அம்பு முனையில கட்டியிருந்தான்.
அது வந்து திரும்ப அவன்கிட்ட வரத்துக்கு இன்னொரு மூலிகை அவன் வில்லுல கட்டியிருந்தான். விட்டனா ஒரே செகண்ட்ல 1,00,000. இப்ப நீங்க சொல்றது அறிவியல் பூர்வமா இருக்கு, தேனி இருக்குங்கிறது போட்டோட காமிச்சிட்டீங்க. அது ராம செஞ்சதுக்கு காமிக்க முடியாது. அதை இங்க சொல்ல வேணாம் காரணம் ஒண்ணு இருக்கு, அதுக்காக தான் சொல்றேன். அப்ப அந்த அம்பு அவன்கிட்ட திரும்ப வந்தது. ஒரே அம்பை அவன் திரும்ப திரும்ப பயன்படுத்திட்டு இருந்தான் அப்படின்னா இப்ப என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ரேடார்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கான். ஒரு ஆகாய விமானம் பறக்குதுன்னு சொன்னா 400 கிலோமீட்டர்ல இருந்து 700 கிலோமீட்டர் ஸ்பீட்ல பறக்கும். அந்த ஆகாய விமானத்தை நீங்க எங்கேயாவது சுடுறீங்கன்னா அது ஒரு 30,000 30,000 40,000 அடி மேல போயிட்டு இருக்கும்போது நீங்க குறி வைக்கும் போது அந்த ஆகாய விமானம் அங்க போயிட்டு இருக்கும், குண்டு போகும்போது. அப்போ அந்த ஆகாய விமானத்தை பின்தொடர்ந்து போய் அந்த குண்டு அது தாக்குற மாதிரி இப்ப கண்டுபிடிச்சிருக்கான். இப்ப அதனாலதான் விமானத்தையோ ராக்கெட்டையோ சாதாரணமா வெடிகுண்டு வச்சு வெடிக்கிறான்னு சொன்னா அது எத்தனை கிலோமீட்டர்ல போகுதோ ஒரு உத்தேச கணக்கு பண்ணி அங்க வரும்போது இங்க விடுவான் குண்டை. அது இது கிராஸ் பண்ணும்போது கிட்டக்க ஒரு 10 கிலோமீட்டர் இருந்தா கூட அந்த ராக்கெட்ல போய் அதை ஒட்டிக்கிற மாதிரி, அதாவது காந்தம் வந்து இரும்புல ஒட்டுற மாதிரி கண்டுபிடிச்சிருக்கான். இவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, எங்க ராமன் அப்பவே அம்புல அந்த மருந்தை கட்டிவிட்டான், அதை தான் இப்ப கண்டுபிடிச்சிருக்கான்னு சொல்றான். அப்போ ஒரு போக்கிரித்தனமான ஒரு கதையை இன்னைக்கு இருக்கிற அது குண்டை வெடிக்கிறதுங்கிறது நமக்கு அது உடன்பாடு கிடையாது, ஒரு தேவையில்லாத கண்டுபிடிப்புன்னு கொடுத்துடலாம். அது நிறைய இருக்கும். ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு கொலையும் பண்ணலாம், பழமும் நறுக்கலாம். அது மாதிரி ஒரு ஆகாய விமானத்தை தாக்குறதை எங்க ராமன் அன்னைக்கே கண்டுபிடிச்சிட்டான் அப்படிங்கிற. அது மாதிரி இப்ப Quran ல இப்ப நாளைக்கு வேணா அந்த தேனிக்கு 3 வயிறுன்னு கூட விஞ்ஞானம் நிரூபிக்கலாம். அப்ப இதுல நீங்க Quran ல வந்து 3 வயிறு இருக்கு தேனிக்குன்னு சொல்ல முடியாது. அப்ப இந்த சப்ஜெக்டை நம்ம விட்டுருவோம், வேற ஒண்ணு எடுப்போம். அன்னைக்கு செல்போன் கூட சின்னதா ஒண்ணு வந்துரும், அது இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு. அதனால அங்கொன்னும் இங்கொன்னுமா இருக்கிறத விட்டுட்டு இப்ப ஐயா சொன்ன மாதிரி மனித நேயம் அதுல எவ்வளவு இருக்கு, இன்னைக்கு நடைமுறைக்கு அது ஒத்து வருமா, இன்னைக்கு அதை ஏற்றுக்கொண்டவர்கள் அதுபடி பின்பற்றி நடக்கிறார்களா, இதுதான் எங்களுடைய கேள்வி. இன்னைக்கு வந்து அவங்கவுங்க மத நூலெல்லாம் ஏற்றுக்கிட்டா எல்லா மத நூலும் என்ன சொல்லுதுன்னா நல்ல கருத்து தான் சொல்லுது. அன்பா இருக்கணும், திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவன் பொருளை கொள்ளையடிக்க கூடாது, ஏமாத்தக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனா இன்னைக்கு ஜெயில பாத்தீங்கன்னா எல்லா மதத்துக்காரங்களும் சிறையில் அடைக்கப்பட்டுதான் இருக்காங்க, இந்த மதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லா மதமும். அப்ப இது ஒரு ஒப்புக்கு இந்த படிக்கிறதுன்னு ஒரு பழக்கம் வச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர அதை நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது. இன்னைக்கு வந்து இந்த இந்து மத நூல் படி எங்களால நடக்க முடியாது, ஏன்னா அது காட்டு மிராண்டி காலத்துல தயாரிக்கப்பட்டது. இன்னைக்கு எல்லாம் நான் என் மத நூலை படிச்சு நான் அது வழியில தான் நல்வழியில போறேன்னு சொன்னா உலகம் கண்டிப்பா நல்லா இருக்கும், அதுல ஒன்றும் சந்தேகத்துக்கு வேலை கிடையாது. அப்புறம் ஏன் இவ்வளவு கொள்ளை, கொலை, திருட்டு, பொய், பித்தலாட்டம்லாம் யாரால வருது? இந்த நூல்களை படிக்காதவங்களால வருதா? இப்ப படிக்காதவங்க நாங்க தான், எங்களால வருதா? நாங்க தான் என்ன செய்யறோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா தோழர்களே, எல்லா மக்களும் செய்துட்டு தான் இருக்காங்க. தவறுங்கிறது தெரிஞ்சோ தெரியாமலேயோ பேராசைப்பட்டு குடும்பத்துக்காகவும் சுயநலத்தாகவும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்ப இந்த நூலை படிக்கிறது ஒரு பேருக்கு தான், ஒப்புக்கு. காலையில எந்திரிச்சு ஏதோ பூஜையை கழுகிட்டு ஏதோ சாமியை கும்பிடுற மாதிரி அந்த Quran ஐயோ பைபிளையோ ராமாயணத்தையோ படிக்கலாம் ஒரு ஃபார்மாலிட்டியா வச்சிருக்காங்களே தவிர, உங்க Quran ல எழுதப்பட்டபடி நீங்க எத்தனை இஸ்லாமியர் வாழ்றாங்க நீங்க தயவு செய்து சிந்தனை பண்ணி பாருங்க. இந்த சென்னையில மட்டும் எத்தனை பேர் இருக்கீங்க? இந்த ஹால் பத்துமா வந்திருந்தாங்கன்னா அவங்கவுங்க கடையை திறந்துகிட்டு வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ அவங்க எங்க ஆளுங்க இருக்காங்களோ அது மாதிரி இவங்களுக்கு என்னடா வேற வேலை இல்லைன்ட்டு அவன் அந்த காகிதத்துல ஒரு சாமிக்கு பிரேம் பண்ணி வச்சுக்கிட்டு சூடத்தை காமிச்சுக்கிட்டு வட்டி கடை திராசுல இருந்து பட்டை அடிச்சிருப்பான். திராசுல இருந்து பட்டை பட்டை நிலப்படிக்கு பட்ட, கதவுக்கு பட்ட, கல்லாப்பட்டிக்கு பட்ட. அப்ப நாங்க பேசும்போது அது வந்து எடுபடுமே தவிர ஒரு சாராரை வச்சுக்கிட்டு பேசுறதுங்கிறது ஏதாவது பேசும்போது உங்களுக்கு கூட கொஞ்சம் மனசு புண்படுற மாதிரி இருக்கும். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு கடவுள் மறுப்பு, மத மறுப்பு. அதுல நாங்க பேசும்போது நீங்க தான் அதிகமா இருக்கீங்க. அதனால உங்களை குறிப்பிட்டு பேசுறதா தயவு செய்து திரும்ப திரும்ப நினைச்சுக்க வேணாம். எந்த இப்ப பாதிரியார் எத்தனை பேர் தெரியுங்களா ஜெயில இருக்காரு? இந்த பாருங்க, இப்ப திருநெல்வேலியில 2 மாசம் முன்னாடி தொலைக்காட்சியில பாத்திருப்பீங்க. செய்யக்கூடாத ஒரு பெரிய தவறை செஞ்சு அவரை விலங்கு போட்டு இழுத்துட்டு போனாங்க. அது மாதிரி எல்லாம் இப்ப சங்கராச்சாரி 60 நாள் போய் கம்பி எண்ணிட்டு வரலையா, இந்து மத தலைவன் சொல்லிட்டு நான் பெரிய யோகியன்னு சொல்லிட்டு. அதனால அவங்களுக்கும் ஒழுக்கத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, சும்மா போதிக்கிறதோட சரி. அதனால உண்மை என்னங்கிறது நீங்க தான் சிந்திக்கணும். ஏன்னா இது வந்து மூளையில் போடப்பட்ட விலங்கு. உங்க கையிலேயோ காலிலேயோ விலங்கு போட்டிருந்தா அதை நாங்க அவுத்து விட்டுறலாம். இது உங்க மூளையில் மத விலங்குங்கிறது மூளையில போடப்பட்டது, மூட நம்பிக்கைங்கிறது மூளையில போடப்பட்டது. அது நீங்களா சிந்திச்சாதான் அவுக்க முடியுமே தவிர உங்க மண்டைக்குள்ள கையை விட்டு நாங்க அவுக்க முடியாது. ஐயா பேசுவாங்க.
என்னுடைய வாதத்துக்கு முதல்ல அவர் பதில் சொன்னாங்க. இறைவன் இருக்கின்றான்.